ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நைட்டியை வந்து நான் ஒரு நைட் சூட்டை கன்வெர்ட் பண்ண போகிறேன். நைட்டியை நம்ம நான் வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல. இதெல்லாம் என்னோடய கல்யாணத்தப்ப எடுத்தது. மோர் தென் செவன் இயர்ஸாக நான் ரொம்பலாம் அளவாக தான் யூஸ் பண்ணிட்டு வச்சுருக்கேன், யூஸ் பண்ணாமல் இருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நான் மேலே வர இந்த இந்த பார்ட்டை வந்து நான் டாப்பாகவும் கீழே இருக்கிறது த்ரீ பை ஃபோர்த் ஃபேண்ட்டாக பண்ணலாம். நம் நீங்கள் வந்து த்ரீ பை ஃபோர்த்து ஃபேண்ட்டை போட மாட்டிங்கன்னா இதை வந்து ஃபுல் ஃபேண்ட்டாகவும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து என்னோடய ரெடி லென்த் வந்து டுவெண்ட்டி ஒன். நான் அந்த டுவெண்ட்டி ஒன் இன்ச்சுக்கு வந்து நான் இதை வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஈக்குவலாக அந்த சைட் ஸ்டிச்செல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி போட்டுட்டு கீழே நம்ம மடிச்சிருக்கிறது இருந்தால் அதை அப்படியே விட்டுடலாம். நம்ம அப்படியே வைக்கிறோம், அப்படியே வச்சுக்கலாம். நான் இல்லாட்டி மடிச்சடிச்சது போக நான் நீங்கள் பிரித்து விட்டுக்குங்க. ஓகே, பிரித்து விட்டுட்டு இப்போ நான் டுவெண்ட்டி ஒன் ரெடி லென்த். ஆனால் நம்ம மடிச்சிருக்க இங்கே கிளாத் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் இருக்கிற பூ கலர்லேயோ இந்த கலர்லேயோ நம்மகிட்ட எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இந்த கலரில் எங்கிட்ட எங்கிட்ட ஆல்ரெடி கிளாத் ஒரு லைன் லைனாக இருந்தது. ஸோ நான் இதை வந்து கீழே ஒரு one to one and half இன்ச்சுக்கு வந்து கீழே வந்து பார்டர் மாதிரி கொடுக்க போகிறேன். இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது நார்மல் கிளாத் வச்சு அடித்து உள்ளதை ஃபோல்ட் பண்ணிடலாம். டுவெண்ட்டி ஒன் இன்ச் உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா மேலே கீழே வந்து எவ்வளோ இதில் எவ்வளோ கிளாத் இருக்கோ இதை வந்து நம்ம ஃபேண்ட் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டாப் கட் பண்ணிடலாம். இப்போ நான் ரெண்டாக மேலே கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறேன். எனக்கு வந்து அளவு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அப்படியே கட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் ஸ்டிச்சை வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எனக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. எனக்கு எவ்வளோ தேவையோ அதுலேருந்து ஒரு டூ இன்ச், அதான் அந்த சைடு ஒரு இன்ச், இந்த சைடு ஒரு இன்ச் ஜாஸ்தியாகவே இருக்குது. அது கீழே வரும்போது நல்லா விரிஞ்சு வருது இல்லைங்களா, நமக்கு வந்து மெஷர்மெண்ட் ஜாஸ்தியாகவே இருக்கும். அவங்க அவங்கவுங்க மெஷர்மெண்ட் அந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். ஓகே, இது ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு இடுப்பு கட்டை மட்டும் லைட்டாக கர்வ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம சுடிதார் மாதிரி கம்ஃபர்டபுளாக போட வேண்டியதில்லை. நைட் சூட், ஸோ வந்து நம்ம லூஸாகவே வியர் பண்ணிக்கலாம். இப்போது கீழே நம்ம வந்து ஃபேண்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நைட்டியை வந்து நான் ஜஸ்ட் அந்த மேல் டாப் கட் பண்ணது போக இதை வந்து நான் ஜஸ்ட் அந்த ஃபோர் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோர் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் கிட்ஸுக்கு வந்து தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த சைடு வந்து இந்த சைடு வந்து எப்பவும் போல் வேஸ்ட் பார்ட் எடுத்துகிட்டு கீழே வந்து நீங்கள் ஃபே அதாவது பேண்ட் மாதிரி எடுக்கிற மாதிரி இந்த கீழே வரும் இல்லைங்களா, மோக்ரி சைடு லெக் ஓப்பன் சைடு எடுத்திங்கன்னா கீழே மடிச்சடிக்க வேண்டியதில்லை. பட் நமக்கு வந்து பெரியவங்களாட்டிக்கு நம்மளுக்கு வந்து வெயிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால நான் இந்த சைடு தான் இடுப்பு அளவு வைக்கிறேன், இங்கே வந்து கீழே கால் அளவு வைக்கிறேன். ஓகே, எனக்கு வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு. ஸோ வந்து எனக்கு நான் இடுப்பு சுற்றளவு, அதாவது இந்த பெட்டு கவர் ஆகும் இல்லைங்களா, அதோட அளவு வந்து என்னோடது நாற்பத்தி ரெண்டு. ஸோ நாற்பத்தி ரெண்டுனா பத்தரை வரும் நாலால் வகுத்தோம்னா. அந்த பத்தரை கூட ரெண்டரை இன்ச்சு நான் சேர்த்திருக்கேன். ம் அப்போ எனக்கு பதிமூணு வரும். பதிமூணு கூட நீங்கள் அரை இன்ச் சேர்த்திக்கிங்க. உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப லூஸாக வேணும்னா அப்படி பதிமூன்றரை வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் டைட்டாக இருந்தாலும் ஓகே எனக்கு. அதனால பதிமூணு வந்து வே இங்கே வந்து நான் மெஷர் பண்ண போகிறேன். ஓகே, நம்ம இங்கே வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச் விட்டுறலாம். இந்த எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது எனக்கு பண்ண வேண்டியது இல்லை. நான் ஆல்ரெடி இங்கே வந்து உள்ள ஃபோல்ட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஸோ ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க. மூணே கால் வைக்கிறேன். ஒன்று சொல்கிறோம், அதாவது மேலே இருக்கிற எலாஸ்டிக் விட்டுட்டு நம்ம கிராச் மெஷர் பண்ணிக்கலாம். நான் கிராச் வந்து டுவெல் வைக்கிறேன். இங்கே நம்ம ஷார்ட்டாக தானே போட போகிறோம், பேண்ட்டாக இருந்தால் டுவெல் டு தேர்ட்டின் கூட வச்சுக்கலாம். டுவெல் வச்சுட்டு இங்கேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வந்து நமக்கு எவ்வளோ கிளாத் இருக்கோ அவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணுறது நல்லா பெரிய சைஸ்க்கு நல்லா ஒரு மூணு இன்ச் பக்கத்தில் மூணு மூன்றரை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா தான் போடும் போது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டே முக்கால் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நான் எவ்வளோ இருக்கோ அதை ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் மூணு இருந்தாலும் மூணு யூஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் ரெண்டரை இருக்கணும். மினிமம் ரெண்டரை இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கிருந்து எடுக்கிறது வந்து கொஞ்சம் இப்படி மேலேயே எடுங்க, ரொம்ப இப்படி உள்ள கொ எடுக்க வேண்டாம். இப்படி ஜஸ்ட் வரைஞ்சிட்டு கீழே லூஸ் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். நான் ஒரு டென் இன்ச் வைக்கிறேன். டென் இன்ச் வச்சுட்டு இதையும் இதையும் அப்படியே இதை வச்சு நான் ஜாயின் பண்ணிடுறேன். ஓகே, நைட் பேண்ட்டுக்கு நம்ம இப்படியே வச்சா போதும். ஷேப் எல்லாம் இது கொடுக்க தேவையில்லை. ஆக்சுவலாக நம்ம நார்மல் பேண்ட் தைக்கும் போது ஃப்ரண்ட்டை விட பேக்கை வந்து ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா தான் எடுப்போம். ஆக்சுவலாக அப்படி எடுத்தாதான் உங்களுக்கு கரெக்டாக வரும். பட் நம்ம கிட்ட கிளாத் அவைலபிள் இல்லை. ஸோ இதுவும் ஓகே தான், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உட்காந்து எந்திரிக்கும் போது மேலே போகாது. இது த்ரீ பை ஃபோர்த் நடிக்கு உங்களுக்கு மேலே போனாலும் தெரியாது. ஸோ நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஓகே, இது கட் பண்ணி எடுத்துருங்க. இது கட் பண்ணி எடுக்கும் போது இங்கே இவ்வளோ கிளாத் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம உங்களுக்கு ஹைட் பத்தல, இதை கூட நம்ம கீழே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் கீழே வந்து இந்த மாதிரி கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணிட்டேன். இதை அட்டாச் பண்ணிட்டு இது வந்து ஒரு நான் டூ பாயிண்ட் ஃபைவ் இது ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு நான் எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி டுவெண்ட்டி ஒன் இருந்துச்சு. இப்போ இதை சரி எனக்கு வந்து இருபத்தி மூணு புள்ளி five twenty three point five வந்து ரெடி ஹைட் வர மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு இதில் என்ன கிளாத் அவைலபிள் இருக்கோ அதை நீங்கள் ப்ளைனாக கீழே அட்டாச் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டாப் அண்ட் பாட்டம் ரெண்டும் வரும். இல்லாட்டி கிளாத் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கரெக்டாக வராது. இப்போ எப்பவும் போல் நம்ம குத்திலெல்லாம் சைடு போய் இல்லைங்களா, அந்த மாதிரி அடிச்சிடலாம். ம் இது திருப்பிக்கிங்க. இங்கேருந்து இப்படியே கொண்டு வந்து இங்கேருந்து கொஞ்சம் உள்ளே வந்து இங்கே வந்து எங்கே நம்ம ஸ்லிட்டு வேணுமோ அங்கே கெட்டு தையல் போட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது எப்பவும் போல் இப்படி இப்படி ஒரு ஃபோல்ட் இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணி இதில் ஸ்டிச் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் கெட்டு தையல் போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கேன். சைடில் ஸ்டிச் பண்ணி கெட்டு தையல் போட்டு இங்கே ஸ்டாப் பண்ணி இங்கே நேர் ஸ்லிட் வரும். இந்த ஸ்லிட் வரதை முன்னாடியும் எங்கே வருதுன்னு ஜஸ்ட் இதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கங்க. மார்க் பண்ணி எடுத்துட்டு நான் ஆல்ரெடி ரெண்டு சைடு ஓப்பன் வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து முதலே போட்டிருக்கேன். இதுவும் அதே மாதிரி தான். எப்படி ஸ்டிச் பண்ணுறதுனா இப்படி எடுத்துக்கோங்க. ராங் சைடு எடுத்து கீழேருந்து இங்கே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். இது இந்த கட் பண்ணாமையும் இப்படியே ஸ்டிச் பண்ணலாம். நமக்கு இது நல்லா தைச்சு பழகினதுக்கப்புறம் இப்படி ஒரு ஃபோல்ட், இப்படி ஒரு ஃபோல்ட். ஓகே, இப்படி ஃபோல்ட் பண்ணும்போது கரெக்டாக இங்கே விரிஞ்சு வந்துடும். இங்கே ஒரு குண்டூசி குத்திக்குங்க. சைடும் அதே மாதிரி இங்கே வரைஞ்சிருக்கோம் கரெக்டாக ஒன்றரை இன்ச் இங்கே வருதுன்னு. இப்படி ஒரு ஃபோல்ட், இப்படி ஒரு ஃபோல்ட். ஓகே, இந்த நேரம் குண்டூசி வைக்கணும். ஓகே, இப்போ இங்கேருந்து அப்படியே ஸ்டிச் பண்ண ஆரம்பித்து இங்கே நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அங்கே அப்படியே கொண்டு போய் கீழே முடிச்சிடலாம். இந்த சைடும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு டாப் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஃபேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த ஃபேனில் கீழே கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு நமக்கு வந்து கிளாத் கம்மியாக இருக்குது. ஸோ சைடில் இந்த கிளாத்தை நான் எடுத்துட்டேன். சைடில் இந்த கிளாத் வேஸ்ட்டாக தான் போகும் இல்லைங்களா. இது நமக்கு மெரூன் கலர் இருக்கிற நாட்டிக்கு இது ஜஸ்ட் ஒரு நமக்கு எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஓகே, எங்கிட்ட இவ்வளோ தான் கிளாத் இருந்து ஆள் மெஷர்மெண்ட் இதெல்லாம் இது தேவையில்லைங்க. இந்த நல்ல பக்கத்து மேலே இந்த நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிடுங்க. ஓகே, ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு மேலே ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம இங்கே அரை இன்ச் விட்டு ஸ்டிச் பண்ணீங்களா, ஸ்டிச் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நான் படிமான தையல் போட்டிருக்கேன். படிமான தையல் போட்டு கீழே எப்படி மடிச்சடிக்கலாம்னா இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்ட் பண்ணி இப்படி மடித்து இப்படியே விடுறதா இருந்தாலும் நீங்கள் விடலாம், நல்லா அகலமாக கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து இந்த ஸ்டிச் நான் க்ளோஸ் பண்ணும். ஸோ நீங்கள் சின்னதாக மஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணியும் அடிச்சு அடிச்சுட்டு இதை ஜஸ்ட்டு இப்படி கவர் பண்ணி இப்படி நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஓகே, கீழே ஸ்டிச் கிடையாது தெரியாது, இங்கே வந்து இந்த அளவுக்கு அகலம் இருக்கும். ஓகே, இதே மாதிரி ரெண்டு பக்கம் ஸ்டிச் பண்ண போகிறேன். உள்ள ஸ்டிச் தெரியாத மாதிரி எனக்கு வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணுமோ அந்த அளவுக்கு. உங்களுக்கு துணி கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓகே, கீழே ஃபேண்ட்டுக்கு வந்து நல்ல பக்கம் ஒரு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிராச் இருக்கு இல்லைங்களா, நம்ம இப்படி கட் பண்ணோம் இல்லைங்களா, அது இன்னொரு கிராச்சும் உள்ளே பார்த்துருக்கிற மாதிரி. ஓகே, இது மேலே இன்னொரு பார்ட் இருக்கு இல்லைங்களா, அது நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுட்டு அந்த கிராட்சை மட்டும் ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தணும் ஆஃப் இன்ச்சுக்கு. ஓகே, டபுள் ஸ்டிச் போட்டுங்க கிராச் எப்போவுமே, அப்போ தான் பிரியாமல் இருக்கும் உட்காந்து எந்திரிக்கும் போது. ஓகேங்களா, இங்கேருந்து அப்படியே இதை வந்து ஆஃப் இன்ச்சுக்கு இப்படியே ஸ்டிச் பண்ணிடுங்க. இது எக்ஸஸ் கிளாத் கட் பண்ணிடலாம். இது கட் பண்ணி இதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு சைடுமே கிராட்சை வந்து டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டிச் பண்ணிடுங்க. ஓகே, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, த க்ராச். ஓகே, இதை நான் அப்படியே டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே வந்து ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து க்ராச் ரெண்டையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஜஸ்ட்டு இது இப்படி வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, நடுவில் அந்த க்ராச் வர மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே,
இப்போ வந்து சென்டர் பார்ட்டை ஒரு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேலே எலாஸ்டிக்கு ஃபோல்ட் பண்ண போகிறோம். ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம். பட் ரெண்டு இன்ச் நம்ம ஃபோல்ட் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி மேலே வந்து ஃபோல்ட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ஒன்றே முக்கால் இன்ச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நீங்கள் ரெண்டு இன்ச்சு விட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து மேலே ஒரு லைன் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்றே முக்கால் ஃபோல்ட் பண்ணணும்.
இப்போ வந்து நான் மேலே வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். இதில் ஒரு ஒரு சுற்றி நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே ஒரு இடத்துல மட்டும் நான் வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். இந்த நேரம் வந்து நம்ம எலாஸ்டிக் இப்படியே இன்சர்ட் பண்ண போகிறோம். ஓகே, எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து நம்ம அடிச்சிடலாம். கீழே லெக் ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு எவ்வளோ லெக் ஓப்பன் வேணுமோ ஃபஸ்ட்டு இதை லெக் மேலே கரெக்டாக வச்சுட்டு ரெண்டு க்ராச்சும் நடுவில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். ரெண்டு க்ராச்சும் கரெக்டாக இருக்குது. இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோ வித்து வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இப்போ அது போதும். நான் டென் தான் வைக்கலாம்னு நினச்சேன், ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் நைன் வச்சுக்கிறேன். நைன் எங்கே வருதோ அப்படியே கொண்டு வந்துங்க. ஓகே, அப்படியே அப்படியே கிராஸ் கட் அப்படியே வந்து கிராஸ் கட் வரும்போது கொஞ்சம் அகலமாக கொண்டு வர வேண்டாம், ஒல்லியாக கொண்டு போங்க. இல்லாட்டி கிராச் சிறுசாயிரும். ஒரு ஆஃப் இன்ச் டு முக்கால் இன்ச் விட்டிங்கன்னா போதும். இங்கேருந்து அப்படியே கொண்டு வந்து இங்கே தான் நல்லா அரை இன்ச் கொண்டு வந்து இங்கேருந்து வரும்போது கொஞ்சம் நல்லா அகலமாகவே கொண்டு வந்துக்குங்க. ஓகே, நைன் இன்ச் எங்கே வருதுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வருது. ஸோ இதை அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான். இங்கே லெக்கோ இது வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணி எலாஸ்டிக் மேலே ஒரு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ஃபேண்ட் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணலாம். கீழே வந்து லெக்கு வந்து சைடில் ஸ்டிச் பண்ணியாச்சு. எலாஸ்டிக் வந்து எவ்வளோ லென்த் இருக்கணும்னா உங்களோட இடுப்பு, அதாவது வெயிஸ்ட் அளவு, ப்ளவுஸு கீழே வரும் இல்லைங்களா, வெயிஸ்ட், அதாவது ஃபேண்ட்டு போடுற இடம், அந்த இடத்துல இருக்கிற அளவு, அதுல இருந்து three to four inch minus பண்ணிக்கோங்க. நான் ஃபோர் என்னோடது வந்து தேர்ட்டி டூ, நான் இருபத்தி எட்டரை எடுக்கிறேன். ஸ்டிச்சுக்கு வந்து அரை இன்ச் போயிடும். அப்போ வந்து இருபத்தி எட்டு நமக்கு ரெடி இன்ச். அதே மாதிரி நீங்களும் உங்களோட இடுப்பு, அதாவது அந்த வேஸ்ட் அளவு எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஓகே, அதில் வந்து நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணி எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணிக்க. இது வந்து ஃபுல்லாக எலாஸ்டிக் தான். இந்த மாதிரி ஃப்ரண்ட் வந்து பெல்ட் மாதிரி வச்சுட்டு பேக் மட்டும் எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். மறுபடியும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் அது இன்னொரு வீடியோ வரும்.
ஒரு சைடு இன்சர்ட் பண்ணி இன்னொரு சைடில் வர மாதிரி இந்த மாதிரி பின்னூசி குத்தி எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து எலாஸ்டிக்கை ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, இது ரெண்டு எலாஸ்டிக்கை பிடிச்சி இப்படி ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்டிச் போட்டு விட்டுடுங்க. விட்டுட்டிங்கன்னா இது உள்ள இப்படி உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் இதை ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணி இது மேலே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ நான் உள்ளே வந்து எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணி எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி சுருக்கு வந்து ஒரே இடத்துல எல்லா பக்கம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக எல்லா பக்கம் ஈக்குவலாக வர மாதிரி இதை எடுத்து விட்ருங்க. ஓகே, ஒரே பக்கம் இல்லாமல் ஜஸ்ட் லைட் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மூவ் ஆயிரும் எல்லா பக்கம். ஓகே, எங்கே நிறையா இருக்கோ அங்கே கொஞ்சம் இப்படி மூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, அது அப்போ தான் ஸ்டிச் போகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கரெக்டாக இருக்குது, எல்லா பக்கமும் கரெக்டாக சுருக்கம் இருக்குது. இப்போ இது மேலே நான் வச்சு இப்படி இழுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஓகே, இப்படி இந்த சுருக்கு இல்லாமல் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, இப்படி இழுத்துருங்க. ஒரே பக்கம் சுருக்கு இருந்ததுன்னா இப்படி இழுத்து வரும்போது அது நல்லா வராது, நீட்டாக வராது. வந்து இது மேலே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஓகே, பேண்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம யூஸ் பண்ணாத நைட்டியை இப்படி கன்வெர்ட் பண்ணும்போது அதில் இருக்கிற ஒரு ஹாப்பினஸ்ஸே ரொம்ப தனி தான். இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பியூர் காட்டன், ஸோ வியர் பண்ண நல்லாயிருக்கும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.